ஹமாஸ் தாக்குதல், இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் மரணம். வட காசாவில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய ராணுவத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததோடு மேலும் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். சிலரது நிலை கவலைக்கிடம் என இஸ்ரேல் உறுதிப்படுத்தியது. ஒரு உயர் அதிகாரி கொல்லப்பட்டதாக செய்திகள். இஸ்ரேலிய மெர்காவா டேங்க், ஏபிசி மற்றும் ராணுவ ஜீப் ஆகியவை இஸ்ரேலிய மற்றும் பாலஸ்தீன வட்டாரங்களின்படி முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. வீரர்கள் உள்ளே உயிருடன் எரிக்கப்பட்டனர். இதில் நெட்செயு குதா பெட்டாலியனைச் சேர்ந்த நான்கு பேர் பலி. இந்த படையைச் சேர்ந்தவர்கள்தான் கடந்த ஆண்டு எழுபத்தெட்டு வயது முதியவர் உமர் ஆசாதிகை விலங்கிட்டு கொன்றவர்கள். இவர்கள் பாலியல் குற்றத்தில் ஈடுபடுவது, மின்சாரத்தை பாய்ச்சி சித்திரவதை செய்வது, பாலஸ்தீன சிறைவாசிகளை ஆயுதம் கொண்டு கடுமையாக தாக்குவது போன்ற கொடும் செயலில் ஈடுபட்டு வருபவர்கள் என குற்றச்சாட்டு உண்டு. கொடூரமான இந்த படையை அமெரிக்காவே தடை போட நினைத்தது என்று ஒரு தகவலும் உண்டு. காசாவில் ஏற்பட்ட இழப்பு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் எவ்வித தடங்கல்களையும் ஏற்படுத்தாது என இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார்.